பாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கம் மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் ஜெய்கினேஷ் பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் பெற்றோரை நேசிப்போம் வணக்கம் வாழ்க வரத்துடன் ஜேஎன்எஸ் பெட்ரோல்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக யூடியூப் சேனல் மற்றும் அருணாச்சலா டிராவல்ஸ் கார் டிரைவர்ஸ் ஓட்டுநர்கள் பண்ணிங்க நம்பது இந்த மாதிரி விபதி கவர் குங்கு கவர் உங்களுக்கு ஒன்று சொன்னீங்கன்னா நம்ம அழகாக போட்டு சிறப்பாக தரலாங்க இந்த மாதிரி உங்களுடைய விளம்பரங்களும் போடலாங்க தரமாக குவாலிட்டியாக போட்டு உங்களுடைய விளம்பரத்தையும் நம்ம அதில் போட்டுட்டு இந்த கவரில் போட்டு விபூதி குங்குவம் இரண்டுமே பேக் பண்ணி சிறப்பாக சிறந்த முறையில் நல்ல விபூதி குங்குவத்தை போட்டு உங்களுக்கு பேக் பண்ணி தருவோங்க உங்களுக்கு எவ்வளோ கவர் வேணும் என்ன அப்படின்னு ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம சிறப்பாக செய்து தரலாங்க பாருங்கள் நம்ம சேனலுடைய பேர் இது நம்ம சேனலுடைய பேர் இது நம்ம பிஸ்னஸ் ஒரு கோவிலுக்கு கேட்டிருக்காங்க நம்ம செய்தோம் அன்பின் வணக்கம் வாழ்க வளத்துடன் ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் ஆன்மீக சேனலுங்க மற்றும் அருணாச்சலா கால் டிரைவர்ஸ் ட்ராவல்ஸ் நம்மளுடைய பணிங்க இது விபதிக்குமும் போட்டு தரக்கூடிய கவருங்க நம்மளை கேட்டாங்க நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம் இதே மாதிரி ஆலயங்களுக்கு உங்களுக்கு விபூதி குங்குவம் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டு விபூதி குங்குவம் போட்டு சிறப்பாக சரியாக உங்களுக்கு எல்லாமே நம்ம செய்து தர முடியுங்க வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க இதில் பார்த்துட்ருக்குற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த மாதிரி அழகாக சிறப்பாக நல்ல விபூதி குங்குவத்தை போட்டு பேக் பண்ணி உங்களுடைய விளம்பரமும் இந்த மாதிரி போட்டு நம்ம கவர் பண்ணி தருவோங்க நீங்கள் எவ்வளோ கவர் ஓணும் எவ்வளோ பொட்டலம் ஓணும் அப்படின்னு நம்ம சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாமே தயார் பண்ணி தரலாங்க இது சின்ன ஒரு ஆன்மீக பணி இது இதுக்கு எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுக்கு இது எல்லாமே காசு வருங்க எல்லாமே பே பண்ணி தான் நம்ம கிட்டேருந்து வாங்குகிற மாதிரி இருக்கும் ஜெய் கணேஷ் பெற்றோர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க வணக்கம்